இல்லை.
என் குறைகளை ராஜாக்கள் என்னை தொட்டு மனம் முடிந்த ஐவர் ராஜாக்கள் உன்னை கண்ணாலே கண்டதை உண்டானால், உன்னை என்னை வாடி போடி என்று பேசியதை பார்த்ததை உண்டானால், அந்த சொன்ன நாக்கை தூக்கி போட்டு நாக்கை எருப்பரிடப்படுவாவி, உன் நாக்கை எருப்பார்.
ஆமா. ஆ ஆமா. என்ன எனக்கு என்ன அந்நியம்?
ஆமா,
என்ன நீ என்ன என்ன நீ என்ன அம்மா பேசுறாய்? நீ ஏட்டப்படி எல்லாம் வீசுறாய். முன்ன பின்ன எப்படி தெரியுமா? அப்படி என்ன பண்ணி போய் அப்படியே பின்னாடி வந்தா ஏய் பயமுன்னா மூணுமா மூன்றா மூடணும் கூட்டம் மூணா மூணு ஏய் ராமா வந்து
ஆமா மூடிதான்.
முழுதும் எண்ணாமல் மலைக்கூடாயே. முழுதும் எண்ணாமல் மலைத்துக் கொண்டிருக்கிறான்.
சரி.
வெறி மூண்ட நாயை போல என்னை துள்ளி குதித்துக் கொண்டிருக்கிறாயடா. காகமானது அது கரும் காகமாகும்.
ஆ
காகமானது ஒரு நாளைக்கு மூன்று வேளை இல்லை ஆறு வேளை குளித்தாலும் அது கரும நிறம் மாறாது.
ஆ ஆ ஆ
அதை போல் இருக்கக்கூடியவர்கள் கௌரவர் கூட்டம் எல்லாம் துரியோதனாதி எல்லாருமே காக்கை கூட்டம் போல இருப்பவர்கள்.
போட்டோம் பாத்தியா?
ஆனால் கொக்கானது என்ன செய்யும் தெரியுமா?
ஆ
அது ஒரு நாள் ஆறு மாசம் ஒரு வருஷம் குளிக்கலாம் கூட அது வெண்மை நிறம் போகாது.
ஆ சரி, முடியாது.
கொக்கு வெண்மை நிறம் முடியாது. அதனால கொக்கை போல் இருக்கக்கூடியவர்கள் பாண்டவரை ராஜாக்கள், காகத்தை போல் இருக்கக்கூடியவர்கள் கௌரவர் கூட்டம்.
ஆ நாங்க ஏய்
கூட்டமானது என்னும் பிரயோஜனம் இல்லை. அதனால அந்த கொக்கை போல் வெண்மை நிறம் கொண்ட பாண்டவர்கள், அது கொக்கு கொக்கு மாறி நீ நினைத்து ஆக முடியுமா?
ஆ ஆ ஏய் ஆ
எத்தனை முறை காக்காய் குளிச்சாலும் அது கொக்காகுமா போடா, அது வக்காகாது.
என்ன சொல்ற? நாங்க காக்காயா, நாங்க பாண்டவர். நாங்க நான் முட்டாளா? நாங்க காக்காயாடா? ஏ பம்பக்காரா, நான் காக்காயாடா? இல்ல. கொக்கு சிரிக்கியே உன் வெக்கம் கட்டு விடுவேன். கம்முன்னு ஒரு பேர் மூணு வந்து வா வா.
சங்கடம் இல்லாமல் படுக்கூடாயே. பாவி உன் சாமர்த்தியம் எல்லாம் சொல்லி குடிக்கூறாயே. கலதன் உபதேசம் அவைய குரலை எடுப்போம். அது ஏடா படுபாவி, உன் சக்கரம் எல்லாம் சொல்லி படித்துக் கொண்டிருக்கிறாய்.
சரி,
உன் சாமர்த்தியத்தை சொல்லி மீசை துடித்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறாய்.
ஆமா,
வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறாய். ஆனால் கழுதைக்கு எவ்வளவு உபதேசம் சொன்னாலும் ஒரு கழுதை கொண்டு வந்து காது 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 ஓரமா போய் எவ்வளவு உபதேசம் சொன்னாலும் அந்த இடத்துக்கு போய் கத்தாத அப்படின்னு சொல்லி எவ்வளவுதான் சொல்லுவாங்க.
சரி. ஆ
ஆமா, அந்த சாவடி அந்த இடத்துக்கு போயிட்டாவே அந்த கழுதையானது என்ன செய்யும் தெரியுமா? நீ என்ன சொன்னாலே அந்த காலை தூக்கி அது கத்தாம அபய பொருள் என்று சொல்லக்கூடிய அந்த குரலை எழுப்பும். அதை போல அபய குரலை எழுப்பிக் கொண்டு என்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறாய்.
ஆ ஆ ஏய் ரோபா, சத்யா, உங்களுக்கு தானே கிளம்பணும்னா யாருன்னா சொல்லுவாங்களா? நான் கலந்து கலந்தியாடா கேட்டோம். இந்த ஐம்பத்தாறு நாட்டு அரசர் நாங்க நாங்க கலந்தியாடா?
நீங்கள் இல்ல
மெத்த மெத்த என்று புள்ளி விழாத, எப்படி மெத்த மெத்த தொடர்பாக அதை புள்ளி விழக்கூடாது. நான் முன்ன என்ன பண்ணாலும் பெண்கள் எப்பயுமே ஒரு படிக்கல, பெண்கள் ஒரு படிக்கல, என்னாலும் ஆண்கள் ஒரு பக்கம் மேல. ஆனா இருந்தாலும் ஆனா மேல்வாரப்பு இல்லாமல் பேசலாமா?
ஆமா
வேண்டாம்.
இவன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் என்னை பேசிக் கொண்டிருக்கிறானே. இந்த அஸ்தினாபுரத்து வீதியிலே என்னை அலை அலைய பொருளுக்குள் இழுத்து வருகிறானே. ஐயோ பாவி தெய்வமே, இந்த அநியாயம் தானுண்டோ சதிக்காரே தெய்வமே. ஐயோ பாவி தெய்வமே, ஐயோ பாவி தெய்வமே, இந்த அநியாயம் தானுண்டோ?
தெய்வம்
இந்த சதிக்கார தெய்வம் என்னென்ன செய்து விட்டது? இந்த படும்பாவியார் குடியை மண்ணாக தொட்டி அழைக்கும் என் கூட்டாளே.
என்னது?
இந்த மடையே குடானாச்சே சதிக்காரே தெய்வமே.
இறைவா, என் மன்னவரை இவர் ராஜாக்களிலே ஆணழகு மன்னர் இந்த கூந்தலை பிடித்து களைத்து எனக்கு எண்ணெய் வைத்து சிக்குடைத்து மயிர் முடித்து அவர் தொட்டு களைக்கக்கூடிய கூந்தலை இந்த கடையின் தொடலாச்சே தெய்வமே.
ஆ ம்
தொட்டதால் தொட்டி கலைக்கும் என் கூந்தலே. என் கண்ணழகா இருக்கக்கூடிய என் ராஜாக்களை தொட்டு கலைக்கக்கூடிய கூந்தலை இந்த கடையன் மாற்றானுடைய ஒருவன் இந்த கடையன் தொடலாச்சே, இது சதிக்கார தெய்வமே.
ஆ ஆ சொல்ற
தன்னாளர்கள் தொட்டு கலைக்கக்கூடிய கூந்தலை இந்த கடையன் தொடலாச்சே.
ஆ நானு
என் மணாளர்கள் தொட்டு கலைக்கும் இந்த மணக்கிற கூந்தலை இந்த மடையன் தொடலாச்சே சதிக்கார தெய்வமே.
ஓ சதி நாங்க சதிக்காரா இல்ல உங்க கட்டணம் பாரு. தர்ம தர்ம சதிக்காரனா யாருன்னா சொல்லுங்க. யார் சதிக்காரா?
நீங்கள் சதி செய்து இவ்வாறு செய்திருக்கிறீரே,
நான் சதிச்சிருக்கேன்.
நீங்கள் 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 நன்றாக இருக்க முடியாது.
ஏய், நான் சதிச்சிருக்கீங்களா?
பத்தனை வாக்குமே பாவி பலிக்காமல் போகாதே.
அன்பே பாமரம் இருந்தே துர்புத்தி ஆகாதே. தப்பி விழுந்த தரணி பொறிக்காதே. ஏனடா படுபாவி, ஐவர் ராஜாக்களை மனமிருந்து எப்படி பத்தனை என்று கேட்கிறாயா? இந்த பத்தனை வாக்குமே பழிக்காமல் போகாது. இந்த பார்மனனுக்கு இந்த துர்புத்தி ஆகாது.
ஆ ஆ
ஒருவேளை நீ தவறி இந்த பூமியில் விழுந்தது உண்டானால் இந்த தரணி பொறுக்காது.
உண்டானா ஆ
இந்த கோவில் இருக்கக்கூடிய தெய்வம் உன்னை விடாது. இந்த தெய்வம் பொறுக்காது, இது பொறுக்காது.
ஆ ஏய் விடாங்க விடாங்க. பத்தினியவா? ஏய்
ஆமா மோடி மாமனாரும் மச்சானும்.
ஏய் ஏய் வா.
இந்த பெண்ணை தொட்ட காரணத்தினால் என் பாவப்படியாலே நீ பாழாக பாழாக போகிறாய்.
ஆ நான் பத்தினி பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய.
ஐயோ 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 ஐயோ. சின்ன வயதில் என்ன தெரிய மறந்துட்டேன்.
என்னையே நாதா, ஐவர் ராஜாக்கள் நீங்கள் இருந்து நான் அரசவைக்கு வரும்படியாக ஆகிவிட்டதே நாதா. என்னை சின்ன வயதில் என்னை தேடிய மாலையிட்டீரே நாதா. என்னை இவ்வாறு இங்கே கொண்டு வந்து என்னை திகைக்க வைத்து விட்டீரே மன்னவா. கண்ணி வயதில் என்ன கல்யாணம் செய்தீரே. ஐயோ நாதா.